அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு ஐயப்ப விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்யும் போது எடுக்கப்பட்ட வீடியோ காட்சியை தான் இப்போ நாம் பார்த்துட்ருக்குறோம். மேலும் இந்த பதிவில் நாம் ஐயப்பனை எளிதாக தரிசனம் செய்ய என்னெல்லாம் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு சபரிமலை ஐயப்பனை ரொம்ப பிடிக்கும்னா சுவாமியே சரணம் ஐயப்பா என்று கமெண்ட்ல மூன்று முறை பதிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடவுள் என்பவர் குறிப்பிட்ட சில விசேஷ நாட்களில் மட்டுமே தனது அருளை அதிக அளவில் பக்தர்களுக்கு கொடுப்பார் என்றும் மற்ற நாட்களில் அருள் வழங்கும் அளவை குறைத்து கொள்வார் என்றும் யாரிடமாவது கூறியுள்ளாரா? இல்லையே. உண்மையான பக்தன் நம்மை தேடி வர மாட்டானா? அவனுக்கு நாம் எந்நேரமும் அருள்பாலிக்க வேண்டுமே என்று பகவான் நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். அப்படி அருளை அள்ளி வழங்க இறைவன் தயார் நிலையில் இருக்கும்போது நாம் மட்டும் ஏன் திருவிழா காலத்தில் மட்டும் கோவிலுக்கு சென்று கூட்டத்தில் முண்டியடித்து கொண்டு சாமி தரிசனம் செய்வது, அரைகுறையாக வழிபாடு செய்வது என செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். சபரிமலையில் கார்த்திகை முதல் தேதி முதல் தை மாதம் வரை மண்டல கால பூஜை மற்றும் மகர விளக்கு பூஜை விழா கொண்டாடப்படுது. இந்த விழா காலங்களில் பக்தர்கள் நாடு முழுவதிலும் இருந்து வந்து குவிந்து விடுவாங்க. மலைப்பகுதியில் உள்ள சபரிமலையில் கோடிக்கணக்கான பக்தர்கள் சீசன் சமயத்தில் ஒரே சமயத்தில் தரிசனத்திற்கு செல்வதால் சபரிமலையே ஸ்தம்பித்து விடுதுங்க. சுகாதார கேடு ஏற்படுதுங்க. யாரும் சரிவர சுவாமியை தரிசனம் செய்ய இயலாமல் போய்விடுதுங்க. வயதான பெரியவர்கள், பெண்கள், குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோர் இந்த சீசன் சமயத்தில் சென்று அதிக சிரமத்திற்கு ஆளாகிறாங்க. அது மட்டுமின்றி விபத்தும் ஏற்படுதுங்க. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் இந்த சீசன் சமயத்தில் புல்மேட்டு பகுதியில் விபத்து ஏற்பட்டு விலை மதிப்பில்லா பல உயிர்கள் பறிபோனதுங்க. இதனால் அந்த புனிதமான மலையின் புனிதம் கெட வாய்ப்பு ஏற்படலாங்க. இப்போதெல்லாம் மாதா மாதம் தமிழ் மாத பிறப்பிற்கு சபரிமலை நடை திறக்கப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பிரதிஷ்டை தின விழா, ஓணம், சித்திரை ஆட்ட திருநாள் என சில மாதங்களில் இருமுறை கூட சபரிமலை ஐயப்பன் கோவில் திறக்கப்படுதுங்க. இந்த காலகட்டத்தில் கூட்டம் மிகவும் குறைவாகவே இருக்குங்க. அப்போது சபரிமலை சென்று ஐயப்பனை சிறப்பாக நிம்மதியாக எளிதாக தரிசனம் செய்து வேண்டும் வரங்களை பெறலாமே. எப்போது சென்றாலும் அல்ல அல்ல குறையாமல் அருளை வாரி வழங்கும் நம் ஐயப்பனை பற்றி நாமே புரிந்து கொள்ளாவிட்டால் எப்படிங்க?
sabarimala ayyappa swamy கோவில் நடை ஒவ்வொரு மலையாள மாத பிறப்பின் போதும் திறக்கப்படுதுங்க. என்றாலும் கார்த்திகை, மார்கழி, தை மாதத்தில் மண்டல பூஜை, மகர விளக்கு சீசனில் சுமார் ஒரு கோடி பக்தர்கள் தரிசனம் செய்கிறாங்க. இதில் பெரும்பாலான பக்தர்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகாவை சேர்ந்தவங்க. நாற்பது சதவீதத்தினர் தமிழகத்தை சேர்ந்தவங்க. மலையில் இருக்கும் ஐயப்பனை காண பம்பை வரையே வாகனங்களில் செல்ல முடியுங்க. அங்கிருந்து ஐந்து கிலோமீட்டர் மலைப்பாதையில் நடக்க வேண்டுங்க. அதில் மூன்று கிலோமீட்டர் செங்குத்தான பாதைங்க. வழியில் ஓய்வு எடுக்காமல் இருந்தால் ஒன்றரை மணி நேரத்தில் இந்த மலைப்பாதையை கடக்கலாங்க. நடக்க இயலாதவங்க டோலியில் செல்லலாங்க. நான்கு பேர் உங்களை சுமந்து செல்வாங்க. சென்று வர இதற்கு கட்டணம் ரூபாய் ஐயாயிரத்தி ஐநூறு ஆகுங்க. இந்த மலைப்பாதைக்கு நாம் எப்படி எளிதாக செல்வது? தமிழகம் பக்தர்கள் பம்பை செல்ல எளிதான வழிகள் நான்கு இருக்குதுங்க. ஒன்று மதுரை குமுளி வண்டி பெரியாறு எருமேலி. இரண்டாவது செங்கோட்டை புனலூர் பத்தனம்திட்டா. மூன்றாவது நாகர்கோவில் திருவனந்தபுரம் பத்தனம்திட்டா. நான்காவது கோவை திருச்சூர் அங்கமாலி கோட்டயம். பம்பை சீசன் நேரத்தில் தமிழகத்தின் பல பகுதிகளில் இருந்து பம்பைக்கு அரசு பஸ்கள் இயக்கப்படுதுங்க. ரயிலில் செல்பவங்க செங்கன்னூர் வரையே செல்ல முடியுங்க. அங்கிருந்து பம்பைக்கு இரண்டரை மணி நேர பயணங்க. தமிழக பகுதியில் தான் சாலைகள் மோசமாக இருக்குங்க. அடிக்கடி மழை பெய்தாலும் பம்பைக்கு செல்லும் கேரள சாலைகள் குண்டு குழி இல்லாமல் இருப்பது ஆறுதலுங்க. சீசன் நேரத்தில் வாகனங்கள் பம்பை வர செல்ல அனுமதிக்கப்படுவது இல்லைங்க. பம்பையில் இருந்து இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் முன்னதாக நிலக்கல் என்ற இடத்தில் வாகன நிறுத்த வசதி செய்யப்பட்டுள்ளதுங்க. பாவம் போக்கும் புண்ணிய பம்பா நதியில் சில்லிடும் குளிரில் குளித்துவிட்டு பம்பா கணபதியை வணங்கி சரணகோஷம் கூறிக்கொண்டே மலை ஏறும்போது உடலும் மனமும் புத்துணர்வு பெறுதுங்க. ஐயப்ப சுவாமியை தரிசிக்கும் அனுபவம் அலாதியானதுங்க. எத்தனை சிரமங்கள் கஷ்டங்களை கடந்து வந்தாலும் ஐயப்ப விக்கிரகத்தை பார்க்கும்போது அவையெல்லாம் மறந்து போய் மெய் சிலிர்க்குதுங்க. மனம் மகிழ்ச்சியில் ஆர்ப்பரிக்குதுங்க. பூக்களால் அலங்காரம் செய்யப்படாமல் தவ கோலத்தில் ஐயப்பன் அமர்ந்திருக்கும் நிலையை பார்த்தால் நிஜமாகவே ஒருவர் இருப்பது போன்றே தோன்றுங்க. அந்த ஒருவர் பின் நம் மனதில் குடியேறி விடுகிறாருங்க. நெய் அபிஷேக வேளையில் ஐயப்ப தரிசனம் எப்போதும் நெஞ்சில் நிறைந்திருக்குங்க. ஒரு முறை ஐயப்பன் முகம் காணும் பக்தர் மீண்டும் பார்க்க வேண்டும் என்று நினைக்க தோன்றும் வசீகரம் அந்த விக்கிரகத்திற்கு உண்டுங்க. இதுவே சபரிமலைக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை ஆண்டுதோறும் அதிகரிக்க காரணம். இருமுடி கட்டுடன் வருபவர்கள் மட்டுமே பதினெட்டாம் படி வழி ஏற முடியுங்க. மற்றவர்கள் பின்வாசல் வழி சென்று சுவாமி தரிசனம் செய்யலாங்க.
சுற்றுச்சூழல் சீர்கேடு. சபரிமலையில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் ஜாதி மத வேறுபாடுகள் இல்லைங்க. கட்டண தரிசனம் இல்லைங்க. எங்கும் ஒரே கோஷம் கேட்கிறது, அது சரணம் ஐயப்பா. இந்த புனிதமான இடத்தின் புனிதத்தையும் தொன்மையையும் காக்க வேண்டும் என்றால் சுற்றுச்சூழல் மாசிலிருந்து சபரிமலை கோயிலையும் கோவில் குடிகொண்டுள்ள மலையையும் காக்க வேண்டுங்க. சபரிமலையில் தூசிகளால் ஏற்படும் காற்று மாசு, பிளாஸ்டிக் பாலித்தீன் குப்பைகளால் ஏற்படும் சுற்றுச்சூழல் சீர்கேடு பெரு சவாலாகி உள்ளதுங்க. அண்மையில் டில்லியில் புகை மாசு சூழ்ந்தது போன்று சபரிமலை சன்னிதானத்திலும் பம்பையிலும் அடிக்கடி ஏற்படுவது உண்டுங்க. பாதுகாப்பு பணியில உள்ள போலீசார் காற்று மாசிலிருந்து பாதுகாக்க முகமூடி அணிந்து பணிபுரிகிறாங்க. பருவநிலை மாற்றம் சபரிமலையை பாடாய்படுத்துதுங்க. சுள்ளென்ற வெயில், இரவில் கடுங்குளிர், மழை குறைவு என வித்தியாசமான காலநிலை நிலவுதுங்க. வாகன புகையில் இருந்து பம்பை பகுதியை காக்கும் பொருட்டே கேரள அரசு சீசன் நேரத்தில் இங்கு வாகன பார்க்கிங் அனுமதிப்பது இல்லைங்க. சபரிமலை காட்டை சுற்றுச்சூழல் மாசிலிருந்து காப்பாற்றி பிளாஸ்டிக் பாலித்தீன் இல்லாத வனமாக மாற்றுவது தமிழக பக்தர்களின் கடமையும் பொறுப்பும் கூடங்க. ஏனெனில் மேற்கு தொடர்ச்சி மலையின் பெரியாறு புலிகள் காப்பக பகுதியில்தான் சபரிமலை உள்ளதுங்க. பெரியாறு புலிகள் காப்பக பகுதியில்தான் மதுரை உட்பட தமிழகத்தில் ஆறு மாவட்டங்களுக்கு தண்ணீர் தரும் பெரியாறு அணை உள்ளதுங்க. இந்த மலையில் மழை பெய்தால் பெரியாறு அணைக்கு தண்ணீர் வருங்க. வைகை அணைக்கும் தண்ணீர் கிடைக்குங்க. சபரிமலை விரிவாக்கம் காரணமாக காடுகள் அழிக்கப்பட்டால், மரங்கள் வெட்டப்பட்டால், பிளாஸ்டிக் மண்ணுக்குள் சென்றால், விலங்குகள் வாழிடங்கள் பாதிக்கப்பட்டால் மழை கிடைக்காதுங்க. காற்று மாசாகும். இந்த நிலை எதிர்காலத்தில் ஏற்படாமல் இருக்க சபரிமலையின் சுற்றுச்சூழலை காக்க வேண்டியது நம் ஒரு ஒவ்வொருவரின் கடமையாகுங்க. நிலக்கல் முதல் பம்பை சன்னிதானம் வரை பிளாஸ்டிக் தடை செய்யப்பட்டுள்ளதுங்க. பாலித்தீன் பைகளை நீங்கள் கொண்டு சென்றால் பம்பையில் உள்ள பெடரல் வங்கி கவுண்டரில் கொடுத்து இலவசமாக துணிப்பையை பெற வசதி உள்ளதுங்க. பம்பையிலிருந்து மலை ஏறும்போது தண்ணீர் பாட்டில்கள் கொண்டு செல்ல அனுமதி இல்லைங்க. செல்லும் வழியில் இலவசமாக சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்படுதுங்க. பக்தர் அணிந்து வந்த ஆடைகளை பம்பை நதியில் வீசுறாங்க. அப்படி எந்த ஐதீகமும் இல்லைங்க. ஷாம்பு சோப்பு போட்டு குளிக்கிறாங்க. இதனால் நதி மாசடையுதுங்க. அப்படி குளிப்பவர்களை பார்த்தால் கேரள போலீஸ் ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்குங்க. சன்னிதானத்தில் என்னதான் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டாலும் பக்தர்கள் பாலித்தீன் கவரில் விபூதி, மஞ்சள் சூடம், பிளாஸ்டிக் பாட்டிலில் பன்னீர் போன்றவற்றை இருமுடிக்கட்டில் வைத்து கொண்டு வராங்க. ஆனால் அதிக எண்ணிக்கையில் வருவதால் இவை எதையும் இங்கு பூஜைக்கு எடுத்துக்கொள்வது இல்லைங்க. உடனே பக்தர்கள் அங்கேயே விபூதி மஞ்சள் சூடத்தை பிரித்து கொட்டிவிட்டு பாலித்தீன் கவரையும் போட்டு விடுறாங்க. பக்தர்கள் கொண்டு செல்லும் பன்னீரால் ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்யப்படுவது இல்லைங்க. கோயிலில் தயாராகும் பன்னீரை மட்டுமே உபயோகிக்கிறாங்க. பக்தர்கள் கொண்டு செல்லும் பன்னீர் பாட்டில் பெரும் சுற்றுச்சூழல் சீர்கேட்டை ஏற்படுத்துதுங்க. பொறி, அவல் போன்றவற்றையும் காகிதத்தில் மடித்து எடுத்து செல்வது நல்லதுங்க.
சன்னிதானத்தில் ஒரு நாள் குவியும் குப்பை இருபத்தி ஐந்து டன், அதில் பதினெட்டு டன் பிளாஸ்டிக் பொருட்கள். பம்பை சன்னிதானத்தில் ஆயிரக்கணக்கான பேர் துப்புரவு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. அவர்கள் எண்பது சதவீதம் பிளாஸ்டிக் குப்பைகளை தான் அள்ளுகிறோம் என்கின்றனர் வருத்தத்துடன். சபரிமலைக்கு வரும் பக்தர்களில் ஐம்பது சதவீதம் பேர் வரை இரவில் சன்னிதானத்தில் தங்குறாங்க. இதனால் அங்கு தண்ணீர் தேவை அதிகமாகுதுங்க. லட்சக்கணக்கான லிட்டர் கழிவு நீர் தேங்குதுங்க. கட்டட விரிவாக்கம் தேவைப்படுதுங்க. இதற்கு காட்டை தான் அழிக்க வேண்டி இருக்குதுங்க. பக்தர்கள் தாங்கள் கொண்டு வரும் பொருட்களையும் உணவுகளையும் ஆங்காங்கே கொட்டி டன் கணக்கில் குப்பையை குவிக்கிறாங்க. அதிகாலையில் தரிசனம், நெய் அபிஷேகம் செய்ய நெரிசலும் ஏற்படுதுங்க. பொதுவாக காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை தரிசனம் செய்ய நெரிசல் இருக்காது. ஆனால் இரவில் பக்தர்கள் தங்குவதால் இரவு ஏழு மணி முதல் காலை ஏழு மணி வரை நெரிசல் அதிகமாகுதுங்க. சுற்றுச்சூழல் காற்று மாசும் அந்த நேரம் அதிகபட்சத்தை தொடுதுங்க. காடு சூழ்ந்த ஐம்பத்தி ஐந்து ஏக்கரில் சன்னிதான பகுதி உள்ளதுங்க. அதற்குள் லட்சக்கணக்கான பக்தர்கள் ஓரிரவு தங்கினால் அந்த காடு தாங்காதுங்க. எனவே முடிந்த அளவு இரவில் தங்குவதை பக்தர்கள் தவிர்க்கலாங்க. ஆண்டுக்காண்டு பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில சபரிமலையில் வயதுக்கு வந்த பெண்களை அனுமதிக்கலாமா போன்ற விவாதங்களை கேரளாவை ஆளும் அரசு துவக்கி இருக்குதுங்க. இப்போது இதைவிட தலையாய பிரச்சனை சபரிமலையின் சுற்றுச்சூழலை காப்பதுதான். அப்போதுதான் கடவுள் குடியிருக்கும் இந்த காடு வாழும். இதுவரைக்கும் சபரிமலை ஐயப்பனை எப்படி எளிதாக தரிசனம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும், மேலும் சபரிமலை ஐயப்பன் சுற்று வட்டார பகுதிகளை எப்படி நாம் தூய்மையாக வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத பற்றியும் பார்த்தோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பல சுவாரஸ்யங்களை கொடுத்துருக்கும் நம்புகிறேன். இது போன்ற பதிவுகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.